ட்ரம்ப் ஆடுமாட்டம். ஒன்னுல ஒன்னு, இன்னொன்னுல இன்னொன்னு. அவர் ட்வீட்டை பார்த்துட்டு நம்ம மோடிஜி கொடுத்த ரியாக்ஷன் தெறிக்க விடுது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நம்ம நாட்டுக்கு ஃபோன் போட்டு மோடியிடம் பேச ரொம்ப ஆர்வமா இருக்கேன்னு ட்வீட் போடுறாரு. இந்தியாவும் அமெரிக்காவும் ஒரு நல்ல முடிவுக்கு வருவோம்னு சொல்றாரு. ஆனா அதே நேரம் ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குற இந்தியா சீனா மேல நூறு சதவீதம் வரி விதிக்க ஐரோப்பிய யூனியனை வற்புறுத்தி இருக்காராம். ட்ரம்ப் எதுக்கு இப்படி பண்றார்னா, இந்தியா சீனா வாங்குற எண்ணெய் பணம் தான் ரஷ்யாவோட பொருளாதாரத்தை காப்பாத்துதுன்னு நினைக்கிறாராம். அதனால ரஷ்யாவை தனிமைப்படுத்த ஐரோப்பிய நாடுகளுக்கு பிரஷர் கொடுக்கிறாராம். அவங்க ஒத்துக்கிட்டா அமெரிக்காவும் அதே மாதிரி வரி போடும்னு சொல்லியிருக்காராம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னா, நம்ம மோடிஜி ட்ரம்போட இந்த பேச்சுக்கு ரொம்ப நன்றின்னு மட்டும் சொல்லி ட்ரம்போட ஸ்டைல்லையே ஒரு பதிலை கொடுத்து இருக்காரு. இது இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. அமெரிக்கா இந்தியா உறவுல ட்ரம்ப் ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை, இன்னொரு பக்கம் மிரட்டல்னு ரெண்டு பக்கமும் ஆடுறாரு. மோடிஜியோட இந்த கூலான பதில் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம நாட்டு வெளியுறவு கொள்கையை இது எப்படி பாதிக்கும்? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.